பன்னெண்டு குலாப் ஜாமுன் கொடுத்தாலும் முழுக்க சாப்பிட்றேன். ஆனால் எனக்கு சுகரே கிடையாது. இப்போ எப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த நடைப்பயிற்சி பண்ணுறதுனாலும் மருந்து சாப்பிட்றதுனாலையும் பெரியவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் சேலஞ்ச். அவங்களுடைய தனிமை. எனக்கு வந்து எப்போவுமே படிக்கிறது, புதுசாக கற்றுக்கிறது, நிறைய புக்ஸ் படிக்கிறது, ஆன்லைனில் போய் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, இது நேச்சுரலாகவே எனக்கு இருக்குது ஆர்வம். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் bagalakumari pillai, எழுபத்தைந்து வயது. நான் பிறந்த இடம் திருவொற்றியூர், சென்னை. எனது பெற்றோர்கள் திரு கோவிந்த பணிக்கர் கே என்கின்ற கேபிஜி பணிக்கர், மிஸ்ஸஸ் மாலதி பணிக்கர். அப்பா வந்து மிலிட்ரியில் எஜுகேஷன் ஆஃபீஸராக இருந்தார் ஆர்மியில். அம்மா வந்து ஸ்கூல் டீச்சர், பரதநாட்டிய கலைஞர். அப்பா வந்து மலையாளி, அம்மா வந்து ஐயர். முக்கியமான விஷயம் அதுதான். நான் அவங்களுக்கு ஒரே மகள். எனக்கு யாரும் அண்ணன் தம்பி இல்லை. ஆனால் என்னை சுற்றி என்னுடைய கசின்ஸ் எல்லாம் இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி எப்போவுமே கூட நிற்கிறாங்க. நான் வந்து படித்த பள்ளிக்கூடம் ஃபஸ்ட்டு டஃப்டின் கோரி அப்படிங்கிறது வேப்பேரியில் ஒரு ஸ்கூலில் கொஞ்ச நாள் படித்தேன். அப்புறம் சூழ்நிலை காரணமாக சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்க டென் சிவன் கோயில் ஸ்ட்ரீட் என்ற வீட்டில் வந்து அங்கே இருந்தாங்க. அப்போ என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்த்துருந்தாங்க. அதுக்கு பிறகு என்னை டி நகர் ஹை ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அங்கே லெவன்த்து வரைக்கும் படித்தேன். என் வாழ்நாள் முழுக்க என்னை என்கரேஜ் பண்ணது எங்கள் டீச்சர்ஸ் தான். அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப அன்பாக என்னை பார்த்துப்பார். யார் வந்தாலும் அந்த காலத்து தாராச்செரியன், காமராஜர், கக்கன் எல்லாம் ஸ்கூலுக்கு வருவாங்க. நான் பேசுறதுல ரொம்ப கெட்டிக்காரி. எங்கள் அப்பா என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு டீச்சர் வச்சு எனக்கு இங்கிலீஷு, tamil, ஹிந்தி மூணும் பேச்சு சொல்லி கொடுத்துருந்தார். அதனால் எப்போவுமே எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்னை கூப்பிட்டு மேடையில் பேச வச்சுருவாங்க. நான் தான் வரவேற்புரை, ஏதாவது சிறப்புரை கொடுக்கறதுக்கு நான் தான் எப்போவுமே அதை பண்ணுவேன். அதே மாதிரி டான்ஸு, பாட்டு எல்லா விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா நினச்சாங்க. ஆனால் எனக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸ்கூலில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அடுத்தவங்க யாருக்கிட்டே இருந்தாவது சாப்பாடு, நல்ல சாப்பாடு கூட தான் நாங்கள் எடுத்து சாப்பிட்றோம். மத்தியானத்துக்கு தயிர் சாதம் ஊறுகாய் தான் கொடுப்பாங்க. ஆனால் அடுத்தவங்கெல்லாம் குழம்பு சாதம், பிரியாணி எல்லாம் கொண்டுருவாங்க. எங்கள் பாட்டி பிராமின், அதனால் ஸ்கூல்லேயே யாருடைய பிரியாணியை எடுத்து திருடி சாப்பிட்ருக்கிற நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். ஒரு குரூப்பாக நாங்கள் இருப்போம். அதை வந்து அந்த ஸ்கூல்லலாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. பெற்றோர்கள் நிறையவே கூட சேர்த்து அனுப்புவாங்க. அந்த பகலாக்க சாப்பாடு கொடு அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அன்பானவர்கள். ஸ்கூல் பொறுத்த மட்டும் இது ஒரு சந்தோஷமான விஷயம். இதில் என்ன முக்கியமாக என்ன விஷயம் சொல்லணும்னா, என்னுடைய மா ரெண்டு மாமாவும் ரெண்டு சித்தியும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. என்னுடைய சித்திக்கு ஒரு வயசு தான் பெருசு, என்னை விட ஒரு வயசு தான் பெருசு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு, பவதாரணின்னு பேர் அவங்களுக்கு, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு வருவோம். அங்கே ஒரு நாயர் கடை இருக்கும். அந்த நாயர் கடைக்கு அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு பாரிஸ் சாக்லேட், ஒரு பனானா.
அடுத்த நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு கப் கேக் அப்படின்னு கொடுப்பாரு. தினம் அங்கே போய் நிற்போம், அவர் கொடுப்பாரு. சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பையை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் போனவங்க அடித்து உள்ளே கொண்டுற வரைக்கும் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே நுழைய மாட்டோம். அவ்வளோ சந்தோஷமாக சின்ன வயசு காலம் கழிந்தது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஊரில் திரௌபதி அம்மன் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது அந்த ஆளுங்கள்லாம் இப்படி தலையெல்லாம் விரிச்சு ஜிங்கு சக்கடி ஜிங்கு சக்கடின்னு போவாங்க, தெரியும் இல்லையா? நான் எனக்கும் நல்ல முடி, எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார். நானும் எங்கள் மாமாவும் அவங்களோடய ஆடிட்டு போயிடுவோம். திரும்பி வரும்போது பாட்டி பெரம்பு வச்சுட்டு இருப்பாங்க எங்களை அடிக்கிறதுக்கு. என் சின்ன குழந்தையில இந்த சம்பவம்லாம் என்னால் சந்தோஷம் இப்போ நினச்சா சந்தோஷமா இருக்கு. இப்போ நினச்சா மிக மிக சந்தோஷம். நல்லா அடிப்பாங்க. நான் வந்து ரெண்டு டபுள் சீட்டி பாவாடை கட்டிப்பேன். எனக்கு அடி விழாது, மாமாக்கு நல்லா அடி விழுந்துரும். அச்சுதன்னு பேர் அவருக்கு, அவருக்கு அடி விழுந்துரும். இது ஒரு சந்தோஷமான விஷயம். சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய நல்ல விஷயங்க. அந்த முட்டாய் எடுத்துட்டு போவான், அதில் வாட்சு கீச்சு எல்லாம் பண்ணி கொடுப்பான். பஞ்சு மிட்டாய், சின்ன சின்ன திருகு பில்லையெல்லாம் ரோட்டில் விற்கும். அந்த திருவிழா நடக்கும்போது நிறைய அது சம்மந்தப்பட்ட விஷயம். அங்கே சுற்றுற ராட்டினம், கால்லாம் கொடுத்த ராட்டினத்தில் சுற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் என்னோட சைல்டுஹுட் மெமரிஸ். ரொம்ப சந்தோஷமாக என்னோட ரெண்டு மாமா ரெண்டு சித்தியோட அழகாக முடிஞ்சது என் இளமை காலம். நான் பியூசி படித்து முடிக்கும் போதே அப்பா என்ன பண்ணிட்டாரு, கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டாரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால கொஞ்சம் பயந்துட்டாரு. மாப்பிள்ளையை நான் பார்க்கவே இல்லை. எனக்கு என்ன சந்தோஷம், நான் கிளம்பி பாரிஸ்காரர் பார்க்காத பொண்ணு ஜெர்மனி பார்க்க போறேன்ல அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். மாப்பிள்ளையே தாலி கட்டுற மட்டும் பார்க்கவே இல்லை. அதில் என்ன கூத்துன்னா, மாப்பிள்ளை ஏர் இண்டியாவில் ஜெர்மனிலேருந்து வந்தார், ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து சென்னைக்கு வர வேண்டிய விமானத்தை தவற விட்டுட்டார். காலையில் நடக்க வேண்டிய கல்யாணம், காலையில் எட்டு மணிக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் சாயங்காலம் மூன்றரை மணிக்கு தான் கல்யாணம் நடந்தது. ரொம்ப நார்மலாக சிம்பிள் கல்யாணம். ஐயர் முறைப்படி தான் சடங்குகள்லாம் செஞ்சு எங்கள் வீட்டிலே வச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. அவர் வந்து பேசிக்காக சவுத் ஆஃப்ரிக்காவில் பிறந்தவர், ஜெர்மனியில் படிச்சுட்டு இருந்தார், பிஹெச்டி பண்ணிகிட்டு இருந்தார். கல்யாணம் நடந்த ஒரு பதினஞ்சு நாள்லாம் நான் ஜெர்மனிக்கு போயிட்டேன். நைன்டீன் சிக்ஸ்டி செவன் ஜனவரி பன்னெண்டு அன்றைக்கி தான் நான் ஜெர்மனி போனேன். ரொம்ப அழுதுட்டேன் போகும்போது. ஜெர்மனி போனால் மைனஸ் இருபத்தி நாலு டிகிரி கோல்டு. மாப்பிள்ளைக்கு ரொம்ப கோவம். நகை வாங்கி போட்டுட்டு பட்டு புடவை வாங்கிட்டு ஏன் வின்டர் க்ளோத்திங் கொண்டுல அப்படின்னு கோச்சுக்கிட்டாரு என்ன. அப்புறம் போய் வின்டர் க்ளோத்திங்லாம் வாங்கிட்டு போனோம். அங்கே போயிட்டு அங்கே பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரியில் ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா அவர் யூனிவர்சிட்டி ப்ரௌன்ஷோ யூனிவர்சிட்டியில் அவர் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு. நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரி வேலை செய்யும் போதே அங்கே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது, டிப்ளமா இன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு. அது வந்து அப்படியே கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் மாதிரி படிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணேன், அங்கே போய் லண்டனில் போய் ஆறு மாதம் இருந்து அந்த கோர்ஸை முடிச்சுட்டு வந்தேன். அதுக்கு என் கணவர் ஃபீஸ் கட்டினார், ரொம்ப உதவி புரிஞ்ச உதவி புரிந்தார். அந்த லண்டனில் என்னுடைய நாத்தனார்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒய்எம்சிஏ அங்கே இருந்தது, ஒய்எம்சிஏல தான் தங்கியிருந்தேன். ஏன்னா அங்கே தான் காஸ்ட் ஆஃப் லிவிங் சீப்பு. அங்கேருந்து ட்ரெயின் எடுத்து பஸ் எடுத்து என்னுடைய காலேஜ் மெட்ரோபாலிட்டன் காலேஜ் லண்டன் போயிட்டு திரும்பி வருவேன். ரொம்ப குளிர், குளிருன்னா அவ்வளோ குளிர், வெயில்னா அவ்வளோ வெயில். அதுதான் அந்த வாழ்க்கை. அதை முடித்து திரும்பி நான் வந்த உடனே நான் வந்து என்னுடைய பேறு காலத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது நான் இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து என்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இங்கே இருந்தேன் சென்னையிலேயே. இப்படி இருக்கும்போது என் கணவரும் இந்தியாவுக்கு வந்துட்டார். வந்துட்டு அவர் வேலை தேடி பாம்பே போனார். பாம்பேயில் கலக்கம் என்ற ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சார். என்னையும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கேயே நான் வந்து டியூஷன்ஸ் எல்லாம் எடுப்பேன், கிளாஸஸ் எல்லாம் எடுப்பேன், அதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா என்னால் சும்மா இருக்க முடியாது. நேச்சரே ஹைப்பர் ஆக்டிவ் நான், அதனால் சும்மா இருக்க முடியாது. அதை செஞ்சிட்டு இருந்தேன். அங்கே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருந்தோம். அதுக்குள்ளே அப்பாவோட உடல்நிலை சரியில்லைன்னு சென்னைக்கு வர வச்சுட்டாங்க என்னை. திரும்பியும் நானும் அவரும் சேர்ந்து வந்தோம். சேர்ந்து வந்தோடனே அப்போ தான் புது கதை. என்ன விஷயம்னா, என்ன வந்து அப்பா வந்து என் கணவர்கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு திரும்பியும் கல்லூரியில் சேர்ந்து என்னுடைய கிராஜுவேஷன் முடித்தேன் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில். எஸ்ஐடி விமன்ஸ் காலேஜ் அப்படின்ற காலேஜில் என்னை சேர்த்து விட்டாங்க. அந்த காலேஜில் நான் இருக்கிறவங்களே அந்த கிளாஸ்லேயே நான் தான் கொஞ்சம் வயசில் பெரியவன். ஏன்னா எனக்கு அந்த காலேஜில் நான் படிக்கும்போது ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அந்த திரும்பியும் இதெல்லாம் முடித்து திரும்பி வந்து இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு இருக்கும். அந்த நேரத்தில் சேரும்போது நான் எப்போவுமே சாரீ கட்டிட்டு தான் காலேஜுக்கு போவேன். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, என் கேர்ள்ஸ் கிளாஸ் கேர்ள்ஸு கிளாஸை கட்டடிக்கணும்னா என்னை கொண்டு போட வச்சு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போக ஒரு இந்த குறும்புத்தனம் ஃப்ராடுத்தனம்லாம் நிறைய பண்ணுவேன். காலேஜிலே ஆகட்டும் பள்ளிக்கூடத்துலேயே ஆகட்டும் நான் எனக்கு நான் அதை பண்ணிவிட்டேன். அங்கேயும் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. I came first in university in அப்போ ஒரு பேப்பரில் நிறைய ட்ராமாவில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். பேச்சு, பாடல், எல்லா விஷயங்கள்லையும் நான் இருப்பேன். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னால் பகலகுமாரியை கூப்பிடு அப்படின்ட்டுவாங்க, நாங்கள் பண்ணிவிடுவோம். கல்லூரி மூணு வருஷம் முடிக்கிற நேரத்தில் எங்கள் அப்பா அந்த ஃபைனல் இயரில் எங்கள் அப்பா தவறி போயிட்டார். என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அப்பா வந்து Shrine Velankanni senior secondary school அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தார். ஸ்கூலில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பசங்க இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு மூவாயிரம் பசங்க அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் என்னாச்சு, இந்த அப்பா தவறி போனோடனே நான் வந்து ஸ்கூலில் சேர்ந்தேன். இங்கே இருக்கிற கேஜியில் கேஜி செக்ஷன் ராமசாமி ஸ்ட்ரீட்லேருந்து சேர்ந்தேன். முத முதல்ல ஸ்கூல் ஆரம்பித்தது எப்படி அப்படின்னா, வெங்கட்நாராயண் ரோடு, பதினேழு வெங்கட்நாராயண் ரோடுன்னு பேர் இருக்குது. அந்த பதினேழு வெங்கட்நாராயண் ரோடில் ஒரு பத்து பத்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி ஷெட்டு மாதிரி போட்டு, குடிசை மாதிரி போட்டு, அதில் தான் அப்பா அம்மா அந்த ஸ்கூலும் ஹாஸ்டலும் வச்சுருந்தாங்க. பிறகு டி நகர் தண்டபாணி ஸ்ட்ரீட்டில் வெங்கட்நாராயண் ரோடும் எல்லாம் கவர் ஆகி நாலு பக்கமும் தெருவு இருக்கும் என் ஸ்கூலில். ஷைன் விழாங்கன்னு சீனியர் செகண்டரி ஸ்கூலில் அவர் வந்து அதை ஹையர் செகண்டரியாக மாற்றி இங்கே கொண்டு வந்தார். அந்த அதர் ஸ்கூலில் நான் கேஜி செக்ஷன் ஹெட் மிஸ்ட்ரஸாக வந்து சேர்ந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரு ரெண்டு வருஷம் அங்கே வச்சுட்டு என்னை ப்ரைமரிக்கு ஹெட் மிஸ்ட்ரஸாக போட்டு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து cash counter, account section, book depot, ஒரு ஸ்கூலில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ அந்த காலத்தில் டிரான்ஸ்போர்ட் ரன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டிரான்ஸ்போர்ட் ரன் பண்ணுங்கிற நேரத்தில் என்ன விஷயம்னா, ஒவ்வொரு ரூட்டையும் போய் பார்த்துட்டு வா அப்படின்வாங்க. Very very hard task master. அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும், discipline and character are two sides of the K coin அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன்னா டிசிப்ளின் இருக்கணும், கேரக்டர் இருக்கணும் சொல்லுவாங்க. ஆனால் கடுமையாக எல்லா டீச்சரும் எட்டரை மணிக்கு வந்தால் எங்கள் அம்மா என்னை ஏழரை மணிக்கு வந்து ஆயா பெருக்கு நல்லா போய் பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலை வேளையிலே வந்துடுவோம். ஏழரை மணிக்கே ஸ்கூலுக்கு வந்தேன்னா அஞ்சரை மணிக்கு ஒரு நட வீட்டுக்கு கூட போக அலோவ் பண்ண மாட்டாங்க. குழந்தைங்கள்லாம் என் குழந்தைங்க ரெண்டு பேரையும் இங்கே கொண்டு வந்துடுவாங்க. இங்கே கொண்டு வந்து அவங்க இங்கே உட்காந்து ஹாஸ்டல் பசங்கள்லாம் சுற்றி இருக்கும். அப்படியே எல்லாத்துக்கும் டியூஷன்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. டீச்சர்ஸ் வந்து அவங்களாம் சூப்பர்வைஸ் பண்ணிவிட்டு நான் நைட்டு வீட்டுக்கு போகும்போது ஆல்மோஸ்ட் நைன் ஓ கிளாக் ஆகிடும். ஏன்னா ஹாஸ்டல் குழந்தைகள் சாப்பிட்ணும், அவங்கள கவனிக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சு உடம்பு சரியில்லாத குழந்தைய கவனிக்கணும், எல்லாத்தையும் அவங்கவுங்க இடத்துல நாம் அனுப்பிட்டு அப்புறம் தான் நான் போய் என் குடும்பம், என் குழந்தை, என் வீடை பார்க்கணும். இதில் என்ன பாராட்ட வேணும்னா என்னுடைய கணவருடைய பங்கு ரொம்ப ரொம்ப பெருசு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த பதினாலு மணி நேரமும் அவர் குழந்தையில பார்த்துட்டாரு. அவர் வந்து ஏதோ கெமிக்கல் ஃபேக்டரி ஒன்று நடத்திட்டு இருந்தார், அதையும் பார்த்துக்கிட்டாரு, அவர் தொழிலை பார்த்துட்டாரு. இன்பிட்வீன் என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து இந்த வேலையை விட்டு பாம்பேலேருந்து வந்தப்போ உடனடியாக அம்மா வந்து ஸ்கூலில் வேலை கொடுக்கல. அப்பா வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் நலத்தோடு இருந்தார். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து ரேக்ஸ் கலெக்ட் பண்ணுவோம். அங்கே வந்து ராயபுரத்தில் ஒருத்தர் இருந்தார், ஒரு நார்த் இண்டியன். அவர் வந்து அவர் என்ன பண்ணார், இது பேப்பர் மில்லுக்கு இப்போ ரேக்ஸ் அனுப்பிட்டு இருந்தார். ஆனால் நாங்கள் ரேக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவோம். ஆள் அனுப்பி ரேக்ஸ் கலெக்ட் பண்ணி பேக் பண்ணி அவருக்கு கொடுத்து அனுப்புவோம். அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை தவிர யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் நாங்கள் தைச்சு பசங்களுக்கு கொடுத்துருந்தோம். இதுதான் எங்களுடைய இன்கம். அதுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன். ஒவ்வொரு ப்ரமோஷனாக கிடச்சி கடைசியில் செக்ரட்டரி அப்படின்னு ஆக்குனாங்க. அந்த செக்ரட்டரி நான் ஆனப்புறம்தான் நான் வந்து இது ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிற ஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் தகுதியான பிறகு தான் எனக்கு அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. அப்போவும் வெளியில் அனுப்பி டிபார்ட்மெண்ட் போகிறது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். டிபார்ட்மெண்ட் போகிறது, எக்ஸாமினேஷன் சென்டர் போகிறது, டெல்லி போய் அஃபிலியேஷன் பற்றி பார்க்குறது, நிறைய ஆஃபீஸர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, மினிஸ்டர்ஸை ஃபங்க்ஷன் கூப்பிடுறது, கவர்னர், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் நான் முன்னின்று செய்ய என்னுடைய அம்மா என்னை ட்ரெயின் பண்ணாங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக கல்லூரியில் நான் படிக்கும்போது, எக்ஸாமினேஷன் படிக்கும்போது, மற்றபடி ஒரு புதுசாக ஏதாவது ட்ரைனிங் இருந்தால் அதை கற்றுக்க சொல்லி படிப்பு முழுக்க முழுக்க இருந்து என்னை சப்போர்ட் பண்ணி என்னை படிக்க வச்சு, சில டைம் எக்ஸாமினேஷன் போக அவ்வளோ கஷ்டப்படுவேன் நான். அப்போ கூட பரவாயில்ல போய் ட்ரை பண்ணிட்டு வந்துரு சொல்லி என்னை அனுப்பி, ரெண்டாவது வந்து எங்கே போனாலும் கூட துணையாக வந்து என்ன விஷயங்கய்யா, பல பேர் த பல விதமாக சொன்னால் கூட உன் ஒய்ஃப் வீட்டிலே தங்குறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட நான் வீட்டில் தங்காதது அதை வந்து என்னை ஃபுல் இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்காதுங்க. ஒரு சின்ன விஷயத்து கூட கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்துடுது. ஆனால் அப்படி கிடையாது. இவர் வந்து என்னுடைய வாழ்க்கை என்று நான் ஒரு எங்கள் அம்மா ஒரு காரணம், எங்கள் அப்பா ஒரு காரணம்னா என் கணவரும் ஒரு காரணம். நான் யார் இன்னைக்கு Missus B K K Pillai என்கின்ற bagalakumari pillai யார் என்பதற்கு முழு காரணமும் என் கணவர் தான். இப்போ எனக்கு வயசு எழுபத்தஞ்சுங்க. எழுபத்தஞ்சு நம்பர் தான் எல்லாம் சொல்கிறாங்க ஒழிய மனசுக்குள்ள எனக்கு இருபத்தஞ்சு தான் எப்போவுமே நினப்பு. அதனால தான் இந்த ஓட்டம், துள்ளல், வேகம் எல்லாம் வருது. முன்னாடியெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் வந்துடும், அடிப்படின்னு கண்டபடி பேசிடுவேன், கையை நீட்டி சில தப்பு பண்ணுறவங்கள அடிச்சிருவேன், அதெல்லாம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு தைரியத்தை சொல்லி கொடுத்து என் தாய், இன்றைக்கும் நான் தைரியமாக இருக்கேன்னா எங்கள் அம்மா தான். ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் கேளுங்க. நான் வந்து கார் ஓட்டுவேன். கார் ஓட்டி போயிட்டு இருந்தப்போ எனக்கு முன்னாடி இந்த பனகல் பார்க், அந்த டி நகர் கிளப் முன்னாடி ஒரு லேடி பஸ்லேருந்து ப்ரெக்னென்ட் லேடி இறங்குனாங்க. அந்த அம்மா இறங்குறதுக்குள்ளே பஸ் கண்டக்ட் பஸ் டிரைவர் வண்டி எடுத்துட்டான். நான் சும்மா விடல அந்த டிரைவரை, காரை ஓட்டிட்டு போய் கை கையில் இருந்த செருப்பை தூக்கி அவரை அடிச்சிட்டேன். அடித்த உடனே அம்மா அம்மா எல்லாரும் ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டே நாங்கள். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா எந்த இடத்துல போட்டேன், எதுக்குன்னா எனக்கு ஸ்பெஷலாக செருப்பு அந்த என்னை நீ ஏன் அடித்த, ஏன் இப்படி தப்பு பண்ணேன்னு கேட்கல. அவங்க சொன்னது அந்த செருப்பு எங்கே இருக்குன்னு பார்க்கணும், ஏன்னா உனக்கு இன்னொரு செருப்பு தைக்கணும்ல, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஆளை விட்டு செருப்பை தேடினாங்க. அந்த அளவுக்கு எனக்கு என்னுடைய நியாய சிந்தனையை வளர்த்து நீ செஞ்சது கரெக்டு அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு எங்கள் அம்மா என்னை கொண்டு வந்தாங்க. அந்த தைரியம், அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு நான் நானாக இருக்கிறது. என்னுடைய நாள் இப்போ எப்படி போகுதுன்னா, காலையில் எழுந்துருவேன். நான் ராத்திரி தூங்குதே பன்னெண்டு மணி, ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்த ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருப்பேன். மெடிடேஷன் பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன். யாரெல்லாம் என்கிட்ட கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிப்பேன். அப்புறம் அஃபர்மேஷன் எழுதுவேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இறங்கி மேலே மொட்டை மாடியில் நான் கொஞ்சம் கிளிகள் வளர்க்குறேன், பறவையெல்லாம் வளர்க்குறேன். அதுக்கெல்லாம் கொஞ்சம் தானியெல்லாம் போட்டுட்டு இறங்கி வந்துடுவேன். As usual nine o'clock வேலைக்கு வந்துடுவேன், ஸ்கூலுக்கு வந்துடுவேன். எனக்கு வேலை பெருசாக இருக்காது, ஏன்னா என் சன்னும் டாட்டர்லாம் பார்த்துக்கிறாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் ரவுண்ட்ஸ்லேயே இருப்பேன். இந்த ஸ்கூல் போனேன்னா, வளசவாக்கம் ஸ்கூல் போனேன்னா, அண்ணா நகர் ஸ்கூல் போனேன்னா, இன்னொரு இடத்துக்கு போனேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். என்னுடைய சாப்பாடு டயட்டு கூட இந்த என்னுடைய ஹெல்த்துக்கு காரணம். எப்படி அப்படின்னா, காலையில் ஏழு மணிக்கு தனியாக தனியா, ஜீரகம், இஞ்சி, அப்புறம் பட்டை பொடியெல்லாம் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருவேன். நாலு பாதாம், ரெண்டு வால்நட். அதை தவிர கால் கிளாஸ் காஃபி குடிப்பேன். அதான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கு கவுனி அரிசி கஞ்சி, ஓட்ஸு, இட்லி ஏதாவது ஒன்று, ஒரு இட்லி அப்படி தான் சாப்பிடுவேன். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு என் வயிற்றுல மணி அடிச்சிடும். வீட்டுக்கு வந்து பேசிக்காக நான் வெஜிடேரியன், முக் I prefer vegetarian. Non veg சாப்பிடுவேன், ஆனால் I prefer a vegetarian meal. So vegetarian meal I eat lot of vegetables, lot of காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவேன், ரைஸ் நிறைய சாப் I am diabetic தான் ரைஸ் சாப்பிட்டேன். ஸ்வீட்டை கொடுத்து பாருங்கள், உட்காந்து பன்னெண்டு குலாப் ஜாமுன் கொடுத்தாலும் முழுக்க சாப்பிட்றேன். ஆனால் எனக்கு சுகரே கிடையாது இப்போ. எப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த நடைப்பயிற்சி பண்ணுறதுனாலும் மருந்து சாப்பிட்றதுனாலையும் இருக்கும். ஹெல்த் அப்படிங்கிறது மனசுலேருந்து தான் வரணும். சாப்பிட சாப்பிட்லாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் வந்து பண்ண வேண்டியது என்ன? Exercise, proper exercise. ரெண்டாவது, மனசில் போட்டு நிறைய குப்பையை வச்சுக்க கூடாது. என்ன குப்பை? நேற்று இவன் இப்படி சொல்லிட்டான், நாளைக்கு அவன் அப்படி பேசிட்டான், இது இப்படி ஆகிப்போச்சு. குப்பையை நிறுத்து. படுக்க போகிறீங்களா? குப்பையை தூக்கி வெளியில் எரிஞ்சிருவேணாம். எந்த விஷயம் சந்தோஷமாக இருப்பேன். நீங்கள் என்ன கேட்குறீங்க? இந்த சவுத் கொரியன் பாய்ஸ் பிடிஎஸோட சாங் கேட்டுட்டு இருப்பேன் நான். அந்த அளவுக்கு நான் என் மனசை இளமையாக வச்சுருக்கேன். அவங்கள பார்த்தா யூடியூப்பில் நான் லைக் போட்டுருவேன், கமெண்ட் போட்டுருவேன், keep up boys, very good அப்படி தான் போட்டு விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு போகிறேன். எழுபத்தஞ்சு வயசு மாதிரி நான் நினைக்கவே இல்லைங்க, நினைக்கவும் மாட்டேன். நான் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவ். ஃபேஸ்புக்கில் இருக்கேன். எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சமாக தான் ஃபாலோவர்ஸ். ஏன் ஃபாலோ பண்ணல எனக்கு தெரியாது. இன்ஸ்டாகிராமில் இருக்கேன். I am a vlogger, life designs with V K K அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். எப்படி இப்படி நாங்கள் நான் போட்ட முதல் நாள் வீடியோ போடும்போதே it cross about three four thousand. உடனே வந்து அந்த நான் ஒருத்தர் கன்சல்டன்ட் ஒருத்தர் கேட்டேன், எப்படி அம்மா உங்களுக்கு வந்து இவ்வளோ வந்து? எனக்கு தெரியலை. இந்த நாக்கு, இந்த பேச்சு, அது ஒன்று தான் சரஸ்வதி செய்கின்ற வேலை இது. எனக்கு வந்து எப்போவுமே படிக்கிறது, புதுசாக கற்றுக்கிறது, நிறைய புக்ஸ் படிக்கிறது, நிறைய வந்து ஆன்லைனில் போய் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, இது நேச்சுரலாகவே எனக்கு இருக்குது ஆர்வம். ஆர்வத்தினால தான் இதை நான் கற்றுக்கிறேன். என்னுடைய விளாகிங்கு நான் எப்படின்னா, நான் ரொம்ப மெடிடேஷன் பண்ணுவேன், மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், யூனிவர்ஸை ப்ரே பண்ணுறேன். அப்போ திடீர்னு ஒரு நாளைக்கு என்னன்னு தெரியாது, எனக்கு தோணுச்சு இந்த நாலேஜை I must share with people, it must reach. நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேர் யூனிவர்ஸ் பற்றி போடுறாங்க, நிறைய விஷயங்கள். நாம் வந்து சாதாரண ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விளாக் ஒன்று ஆரம்பித்து அதை சொல்லணும். அது நான் ஏப்ரலில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஒர்க்காக பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து twenty three almost twenty three thousand followers எனக்கு. நிறைய பேருக்கு டைம் கொடுக்குறேன். எப்படின்னா ஆறு டு எட்டு என்கிட்ட பேசலான்னு. சில பேர் நல்லா திட்டி விட்டுடுவேன். ஒருத்தர் நேற்று சொன்னாங்க அந்த மாதிரி, என் மாமியார் திட்டுறாங்கன்னு சொன்னேன். உங்கள் அப்பா அம்மாவை டாலரேட் பண்ணும்போது ஏன் உங்கள் மாமியார் மாமனார் டாலரேட் பண்ணக்கூடாது? அப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். நிறைய அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். நிறைய பேர் என்னை ஜோசியர் நினச்சிக்க, நான் ஜோசியெல்லாம் தெரியாது எனக்கு. எனக்கு தெரிஞ்சது கடவுள், யூனிவர்ஸ், my self, நான் நான் மாத்திரம்தான் எனக்கு தெரியும், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. நான் எப்போவுமே ப்ரே பண்ணுவேன். நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி மிரக்கல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடந்திருக்கு. எல்லாருக்கும் அதுக்கு புரியணும், எல்லாருக்கும் அது கற்றுக் கொடுக்கணும், எல்லாரும் அதை புரிஞ்சுக்கணும். எல்லாம் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறாங்க, அம்மா நான் எனக்கு இது நடந்து முடிஞ்சுது, நான் வீடு கட்டி முடித்து விட்டேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு அம்மா வந்து எனக்கு ஒரு டார்கெட் கொடுத்தாங்க, என் பையனை வேணாம் சொல்லிட்டு போயிட்டாம்மா ஒரு பொண்ணு, ஆறாம் தேதி செப்டம்பர் ஆறாம் தேதி அந்த அதே முகூர்த்தத்தில் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். நான் அந்த அம்மா கூடவே ட்ராவல் பண்ணேன், இதை செய்யுங்க இதை செய்யுங்க. அந்த பையனுக்கு செப்டம்பர் ஆறு கல்யாணம் நடந்து அந்த அம்மா இன்விடேஷன் அனுப்புனாங்க. இது ஒன்றுமே கிடையாது, நம்பிக்கை. You believe and your faith will always lead you. Ask, you shall receive. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். இதுதான் பிரின்சிபலே. நம்பி செஞ்சா எல்லாமே நடக்கும். நானும் அதே தான் செஞ்சுட்டு இருக்கேங்க. Nothing more, nothing less. வயசாகிறதுனால இருக்கிற ஒரே பெனிஃபிட்டு எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. சேலஞ்சஸ் நிறையா. சில டைம் நம்ம ஒதுக்கி வைக்கப்படும். எனக்கு ஒன்றுமே கிடையாது, எனக்கு உதவி யாருமே, என் குழந்தைங்க நான் இல்லாமல் இருக்கவே இருக்காது. என்னுடைய கசின்ஸோ அவங்க வீட்லேயோ அவங்களுக்கு நம்ம முழு முதல் தேவைப்பட்ட மனிதி நான் தான். ஓடி வந்துடுவார் என் தம்பி doctor Vijayakumar and his wife. எந்த விஷயமா இருந்தாலும் முதல் இன்விடேஷன்லேருந்து எனக்கு தான். அந்த மாதிரி நான் ஒதுக்கி வைக்கப்படல. ஆனால் நேற்று கூட ஒரு அம்மா கூட பேசிகிட்டு இருந்தேன், ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க, அம்மா இருக்கிற காசெல்லாம் செலவழித்து பையனை படிக்க வச்சேன், அவன் இப்போ ஆஸ்திரேலியாவில் நல்லா இருக்கான், ஆனால் என்னை வந்து நான் வரேன்டானா அது பதிலே சொல்ல மாட்டாங்க, மாற்றி மாற்றி பெரியவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க பாருங்கள். அதுதான் சேலஞ்ச், அவங்களுடைய தனிமை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கும்போது எத்தனை நாளே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பே பண்ணுவாங்க, அவங்க இந்த குழந்தைகளோட அன்புக்காக ஏங்குறாங்க. உங்களுக்கு எழுந்து அம்மா சாப்பிட்டீங்களா, அம்மா என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இதெல்லாம் பண்ணோம். ஒரு அத்தனை டிஜிட்டலாக ஃபோனை யூஸ் பண்ணி யூடியூப் போய் வாட்ஸ்அப் கால் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் பேசும்போது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் இல்லையா அந்த அப்பா அம்மா கிட்ட பேச? அதுதாங்க அவங்களோட சேலஞ்ச். உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டீங்க. உள்ளூரில் இருக்கிறவங்களே மனைவிக்கு அப்பா அப்பா பிடிக்கலன்றதுக்காக கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்க்குறாங்க. சிங்கிள் மதராக சிங்கிள் ஃபாதராக இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதுவும் சிங்கிள் ஃபாதராக இருந்தால் மிக மிக கஷ்டம். அது கொடுமை. ஒரு காஃபிக்கு கூட மருமகளை பார்க்கணும். சன்னுக்கு அந்த அறிவு கூட கிடையாது. அப்பாவுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தியா? அப்பா இது ஒன் முடியல, நீயே கற்றுக்கிட்டு போ செய். எனக்கு தெரிஞ்ச ஒரு மகன் இருக்கான், ரொம்ப ரொம்ப நல்ல குழந்தை அவன். அவங்க அம்மா தனியாக இருக்காங்கன்னு தினம் ஆஃபீஸில் வே பெரிய சினிமா நடிகன் அவன், ப்ரொடியூசரோட சன்னு சுப்பு பஞ்சு. அவர் வந்து தினம் வந்து எத்தனை மணி ஆனாலும் அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து அம்மாவுக்கு காஃபி கொடுத்து எங்கே இருந்தாலும் ஓடி வந்து செஞ்சு செஞ்சுட்டு போவார். அந்த மாதிரி தாயை கவனிக்கிற குழந்தைகள் வெரி வெரி ஃபியூ. அம்மா அப்பாவுங்க single parents plight is very bad. When you are old you are of no use. அதனால் இப்போவே நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த பார்த்துக்கங்க. உங்களுக்கு காசு சேமித்து வச்சுக்கோங்க. உங்கள் உடல் நலம் மனநலம் பார்த்துக்கங்க. பொழுதுபோக்கு நிறைய வச்சுக்கணும். என்னென்னா ஒரு கோவில் போகிறது, யூடியூப் ஃபோன் வச்சுருக்கீங்க, யூடியூப் பாருங்கள், கொஞ்ச நாள் டிவி பாருங்கள், அழகான பூ கோத்துருங்க, மணி வேலை செய்யுங்க. நான் கூட நிறைய குரோஷியா எல்லாம் பண்ணுவேன். அப்படியே குரோஷியா பண்ணிகிட்டே இருப்பேன். என்னை யாரும் வந்து பே பேசணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். நான் இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் வந்து பார்க்கணும். அந்த திமிரு எனக்கு. நான் அவங்க யாருடைய வீட்டுக்கும் போக மாட்டேன். அவங்க நான் இருக்கிற இடத்துக்கு என்னை வந்து பார்க்கணும். I because I am a self made woman with the help of my mother and father and my husband. It's a lovely life. எனக்கு குறைவொன்றும் இல்லை, நிறை மாத்திரமே தான். நான் வருத்தமே படுறதில்லை, கஷ்டப்படுறதில்லை, சந்தோஷமாக இருக்கேன். பெரிய ஆபத்து வந்தால் கூட நான் அந்த நிமிஷம் தான் சொல்வேன், ஊசி குத்தும் போது அந்த நிமிடம் அந்த நொடி தான் வலிக்கும். நேரமாக ஆக வலி குறையும். அதுதான் வாழ்க்கை. வயசாயிட்டோம்னே கவலைப்படாதீங்க. உங்களை என்கேஜ் பண்ணிக்கங்க. இந்த பசங்க அவ்வளோதான். They don't care, you take care. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.